நாளை மறுநாள் ஜனவரி 10 அன்று மேலூரில் நாம் நடத்தவிருக்கும் டங்ஸ்டன் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தோழர்கள் பெருவாரியாக பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதற்காக இந்த முகநூல் நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். டிசம்பர் மாதமே இந்த போராட்டத்தை நடத்துவதாக நாம் எண்ணியிருந்தோம். தவிர்க்க முடியாத காரணங்களால் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்த சூழலில் தள்ளிப்போய் இப்போது நாம் நடத்தும் நிலை ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. பொங்கலுக்கு முன்னதாகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற ஒரு தேவையின் அடிப்படையில் மிக குறுகிய கால இடைவெளியில் இதை அறிவிக்க நேர்ந்துள்ளது. பொங்கல் முடிந்த பிறகு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தலாம் என்று நான் எண்ணியிருந்த வேளையில் மீண்டும் காலம் தள்ளி போக வேண்டாம் என்ற தேவையை தோழர்கள் சுட்டிக்காட்டினார்கள். ஆகவே மிக குறுகிய கால அறிவிப்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தும் ஒரு சூழல் கனிந்திருக்கிறது. மதுரை மாவட்டம் மேலூரில் இந்த ஆர்ப்பாட்டம் 10ஆம் தேதி மாலை காலை 10 மணி அளவில் நடைபெற உள்ளது. மாலையில் மதுரையிலே மறைந்த ஐயங்காளை அவர்களின் நினைவேந்தல் கூட்டம் உள்ளது. மேலூர் அருகே அரிட்டாப்பட்டி என்னும் இடத்தில் டங்ஸ்டன் என்னும் கனிமத்தை தோண்டுவதற்கான, அதை வெட்டி எடுப்பதற்கான முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு ஈடுபட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. ஆளும் கட்சியான திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுமே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அனைத்து கட்சிகளும் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். கட்சி சார்பற்ற முறையில் பொதுமக்கள் வெகுண்டெழுந்து நாள்தோறும் அங்கே போராட்டங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். நேற்று கூட மிகப்பெரிய பேரணியை பொதுமக்கள் கட்சி சார்பற்ற நிலையில் பல்லாயிரக்கணக்கில், ஏன் லட்சக்கணக்கில் திரண்டு அந்த பேரணியில் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னணி தோழர்களும் தொடர்ந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து செயல்பட்டு வருகின்றனர். போராடக்கூடிய தோழமை கட்சிகளோடு இணைந்தும் போராடி வருகின்றனர். இந்த நிலையில் நம்முடைய கட்சியின் சார்பில், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். நாளை மறுநாள் 10ஆம் தேதி சரியாக காலை 10 மணிக்கு மேலூர் நகரத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நமது கட்சியின் முன்னணி தலைவர்கள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். இது மதுரையில் நடைபெறுவதால் மதுரை மாவட்ட தோழர்கள் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்று இல்லை. அண்டை மாவட்டங்களை சார்ந்த முன்னணி தோழர்களும் இதில் தவறாமல் பங்கேற்க வேண்டும். மிக மிக முக்கியமான ஒரு ஆர்ப்பாட்டம். தென் மாவட்டங்களை சார்ந்த அனைத்து முன்னணி பொறுப்பாளர்களும் பொதுமக்களோடு வெகுவாக திரண்டு வர வேண்டும். சட்டமன்றத்திலேயே ஆளும் கட்சி இதற்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்ததை நாம் அறிவோம். அந்த தீர்மானம் இந்திய ஒன்றிய அரசின் கவனத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற முறையில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் இந்த துறைக்கான இந்திய ஒன்றிய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறோம். நான் நேரிலே அவரை சந்தித்து பேசிய போது நீண்ட நேரம் கனிவோடு நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் கேட்டார். பொதுமக்களுடைய விருப்பத்திற்கு மாறாக இந்திய ஒன்றிய அரசு செயல்படாது, மாநில அரசின் ஒப்புதல் இன்றி செயல்படாது, அதனை நீங்கள் நம்ப வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை, இரண்டாம் சிந்தனைக்கும் இடமில்லை என்று அழுத்தமாக என்னிடத்திலே குறிப்பிட்டார். ஆனாலும் அவர்களுடைய பணிகள் நின்றபாடில்லை. தொடர்ந்து அவர்கள் அதை நடைமுறைப்படுத்துவதிலே ஆர்வம் காட்டி வருவது தெரிகிறது. அதனால்தான் பொதுமக்கள் வெகுவாக திரண்டு தொடர்ந்து போராடி வருகின்றனர். ஆகவே நாமும் கூடுதல் அழுத்தம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை எழுந்துள்ளது. எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் தவறாமல் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும். ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம் தென் மாவட்டங்களில் இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். எனவே இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற வேண்டும்.
மதுரையை சுற்றியுள்ள அனைத்து மாவட்டங்களை சார்ந்த தோழர்கள், கன்னியாகுமரி வரையிலும் உள்ள தோழர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். 10ஆம் தேதி காலை 10 மணி அளவில் மேலூரில் சந்திப்போம். அதனையொட்டி வேறு எந்த நிகழ்ச்சிகளும் அக்கம் பக்கத்திலே ஏற்பாடு செய்ய வேண்டாம். நண்பகல் மதுரையிலே பல நிகழ்ச்சிகள் உள்ளன. இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்துக்கொண்டு மதுரையில் ஒரு இணைப்பு விழாவும் உள்ளது. மாலை 5 மணி அளவில் பெருங்குடியிலேயே, ஐயங்காலையின் சொந்த கிராமத்திலேயே அவருடைய இல்லத்தின் முன்பு படத்திறப்பு நிகழ்ச்சி, வீரவணக்க பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. மதுரை மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் தவறாமல் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். 11ஆம் தேதி முக்கியமான ஒரு நிகழ்ச்சி சென்னையிலே ஒருங்கிணைக்கப்படுகிறது. ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் அமைப்பின் மூலம். ஏற்கனவே நீங்கள் இது பற்றி அறிவீர்கள். ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் சார்பில் 50 நூல்களை நாம் விரைவில் வெளியிட இருக்கிறோம். 6000 கிராமங்களில் அம்பேத்கர் படிப்பகத்தை உருவாக்க வேண்டும் என்ற அறிவிப்பை செய்திருக்கிறோம். ஒரு சில இடங்களில் தோழர்கள் ஆர்வத்தோடு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனை நாம் விரைவாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அது கட்சிக்கான செயல் திட்டமும் கூட. அந்த ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் அமைப்பின் மூலமாக SC, ST மற்றும் OBC மாணவர்கள் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் உயர்கல்வி மற்றும் கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஒரு நாள் பயிலரங்கம் நடைபெறுகிறது. அதாவது தமிழ்நாட்டிலே அல்லது இந்தியாவிலே பட்ட வகுப்பை முடித்தவர்கள் அயல் நாடுகளில், குறிப்பாக அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஆகியவற்றில் பயில விரும்புகிற உயர்கல்வி பயில விரும்புகிற தோழர்களுக்கு என்ன மாதிரியான கல்வியை தேர்ந்தெடுக்கலாம், அந்த கல்வியை பெறுவதற்கு கல்வி உதவித்தொகையை எவ்வாறு பெறலாம், அதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு உள்ளன என்பது குறித்த ஒரு விழிப்புணர்வு பயிலரங்கம், ஒரு நாள் பயிலரங்கம் காலை முதல் மாலை வரை நடைபெறுகிறது. அதில் நானும் பங்கேற்று கருத்துரை வழங்க இருக்கிறேன். அதில் அயல்நாடுகளிலிருந்தும் பலர் பிரபலமான தொழில் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள், உயர்கல்விக்கான வாய்ப்புகள் குறித்து, கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறித்து விரிவாக பேச இருக்கிறார்கள். அமெரிக்கா டென்வர் பகுதியிலே மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவு பிரிவை சார்ந்த இயக்குனர், அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லுகிறோமே, அந்த டேட்டா அண்ட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த பிரிவுக்கான டைரக்டர், இயக்குனர், அது மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவர் மிஸ்டர் செஷில் மனோஜ் சுந்தர் இதிலே கலந்து கொண்டு கருத்துரை வழங்க இருக்கிறார். அதே போல் அட்லாண்டா பகுதியிலே இருக்கிற, அமெரிக்காவிலே அட்லாண்டா பகுதியில் இருக்கக்கூடிய Paradise Inc, Building Paradise Inc என்கிற ஒரு நிறுவனத்தில் தலைமை வியூக அதிகாரியாக பணியாற்றக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் வந்து சீஃப் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அந்த நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய திரு மாணிக் ராஜேந்திரன் இதில் பங்கேற்று கருத்துரை வழங்க இருக்கிறார். அதே போல் ஏபிசி பில்டிங் சேவை புளோரிடா என்கிற மாநிலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற நிறுவனம், அதனுடைய தலைவர் டாக்டர் சார்லி அந்தோனி இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அதே போல் ஜெர்மனியிலிருந்து கடிகை இணைய கல்வி நிறுவனத்தின் இயக்குனர், தமிழ் மரபு அறக்கட்டளையினுடைய தலைவர் டாக்டர் சுபாஷ்னி கலந்து கொண்டு இதில் கருத்துரை வழங்குகிறார். ஸ்மார்ட் கிரீன் என்கிற நிறுவனத்தை சார்ந்த எம்டி மேலாண்மை இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் நா கண்ணன் அவர்களும் இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அதேபோல் லண்டனிலிருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற செயற்கை நுண்ணறிவு தொழில்முறை பயிற்றுனர் திரு பாஸ்கர் சுந்தரம் அவர்களும் இதில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். வெளிநாட்டிலே படிக்க விரும்புகிற தோழர்கள் இந்த பயிலரங்கத்திலே பங்கேற்று பயன்பெற வேண்டும். இதிலே சான்றிதழ் வழங்கி வாழ்த்துரை வழங்குவதற்கு கல்வி அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பங்கேற்க இசைவு தந்துள்ளார். அதேபோல் மலேசியாவிலிருந்து வருகை தந்திருக்கிற மாண்புமிகு செந்தில், மாண்புமிகு சரவணன் முருகன், அவர் முன்னாள் அமைச்சர் மலேசியா, அவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க இருக்கிறார். அதேபோல் இலங்கையில் தொழிலாளர் காங்கிரசினுடைய தலைவர் கிழக்கு மாகாணத்துடைய மேனாள் ஆளுநர் governer செந்தில் தொண்டமான் அவர்களும் இதில் பங்கேற்று பயிலரங்கில் பங்கேற்ற மாணவ செல்வங்களுக்கு சான்றிதழ் வழங்கி வாழ்த்துரை வழங்க இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை ஜெய்பீம் ஃபவுண்டேஷனுடைய செயலாளர் கௌதம சன்னா முன்னின்று ஒருங்கிணைக்கிறார். ஆகவே அயல் நாடுகளுக்கு சென்று பயில விரும்பும் மாணவ செல்வங்கள் 11ஆம் தேதி காலையில் இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும். இதற்கு முன்பதிவு செய்ய வேண்டும். முன்பதிவு செய்யாமல் வர முடியாது. அதற்கான விவரங்கள் என்னுடைய முகநூல் பதிவிலே கிடக்கின்றன. கோட்டூர்புரத்திலே உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் இது நடைபெறுகிறது. பேரறிஞர் அண்ணா பெயரில் உள்ள ஒரு பெரிய நூலகம், அந்த நூலகத்தில் உள்ள ஒரு அரங்கம், அந்த அரங்கத்தில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. ஆகவே மாணவ செல்வங்கள் இந்த நிகழ்விலே பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலை 8:30 முதல் மாலை 6:30 வரை இது நடைபெறுகிறது. தொடர்புக்கு 80 72 38 48 74 இந்த எண்களை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்து இந்த பயிற்சியிலே பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். +1, +2 மற்றும் UG, PG போன்ற வகுப்புகளை பயின்று கொண்டிருப்பவர்கள் அல்லது முடித்திருப்பவர்கள் இந்த பயிலரங்குகளில் பங்கேற்கலாம். முன்பதிவு மிக முக்கியமானது. உணவுக்காக 300 ரூபாய் மட்டும் செலுத்த வேண்டும். மற்ற அனைத்தும் கட்டணம் இல்லாமல் ஜெய்பீம் ஃபவுண்டேஷன் வழங்குகிறது. எனவே இந்த பயிற்சி பட்டறையில் மாணவ செல்வங்கள் பங்கேற்க வேண்டும், பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் பேராசிரியர் பெருமக்களும் இதில் பங்கேற்றால் உங்களுக்கு தொடர்புடைய மாணவர்களுக்கு இதன் மூலம் வழிகாட்ட முடியும், ஊக்குவிக்க முடியும். எனவே இந்த தகவலை அறிந்துள்ள பேராசிரியர்கள் தங்களுக்கு தொடர்புள்ள பேராசிரியர்களுக்கு தகவல் கொடுத்து பேராசிரியர்களும் இதில் வந்து பங்கேற்று இந்த பயிற்சி பட்டறையில் பங்கேற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த இரண்டு அறிவிப்புகள் மட்டுமில்லாமல் 9ஆம் தேதி நாளை மதியம் 3 மணி அளவில் மேலிட பொறுப்பாளர்கள் மற்றும் தற்போதைய மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் பங்கேற்கக்கூடிய இணைய வழி சந்திப்பு கலந்தாய்வு கூட்டம், ஜூம் மீட்டிங், நம்முடைய கட்சியின் நிர்வாக மறுசீரமைப்பு குறித்து இதுவரையில் என்ன நடந்திருக்கிறது, அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்பது குறித்து ஜூம் இணைப்பு வழியாக ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. நாளை 3 மணி அளவில் ஆங்காங்கே நீங்கள் இணைப்புக்கு வந்து பங்கேற்க வேண்டும். ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளுக்கு செல்ல நேர்ந்து விட்டது, அதனால் பங்கேற்க இயலாமற் போய்விட்டது என்று சாக்குப்போக்கு சொல்லாமல் மேலிட பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்ட அனைவரும் நாளை ஜூம் இணைப்பிலே பங்கேற்க வேண்டும். அதேபோல் 144 மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். இந்த ஜூம் இணைப்பு வழியாக நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அதன் அடிப்படையில் அடுத்த கட்ட பணிகள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே 9ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் ஜூம் இணைய வழி சந்திப்பு. 11ஆம் தேதி காலை மாலையில் 6 மணி அளவில் தொகுதியில் உள்ள லால்பேட்டையில் நடைபெறவிருக்கும் IUML இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாநாட்டில் நான் பங்கேற்க இருக்கிறேன். இது ஒரு தகவலுக்காக இந்த நேரலைக்கு வந்து என்னுடைய கருத்துக்களை செவிமடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.